அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும். பதினோரு எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள் என்ற கேள்விக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடைகள் முறையே தில்லை, யயாதி, லைம், திம், வள்ளி, மையம். முழு விடை தில்லையாடி வள்ளியம்மை என்பதே சரி. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: ஆறிய புண்ணிலும் அசடு நிற்கும். நமக்கு காயம் பட்டால் அது சரியான பின்பும் அதன் வடு சில நாள் இருக்கும். சில நேரங்களில் ஊன் வளரும், மீண்டும் புண்ணாகி இம்சை கொடுக்கும். அதனால் புண் நன்றாக ஆறும் வரை அதனை கவனிக்க வேண்டும். அதுபோல எந்த ஒரு பிரச்சனையையும் அப்போது தீர்ந்துவிட்டது என்று எண்ணி விட்டு விடாமல் அதை வேறறுத்து விட வேண்டும். அதுதான் பிறருக்கும் நமக்கும் நல்லது. இந்த கருத்தை புரிய வைக்கவே இந்த பழமொழி ஆறிய புண்ணிலும் அசடு நிற்கும் என்பது. சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? ராமேஸ்வரத்திற்கு தேவை என்றொரு பெயருண்டு. இப்பெயரில் பாடப்பட்ட நூல் தேவை உலா என்பதாகும். இன்றைய விடுகதை: பதினோரு எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். நிலத்தில் வாழும் பெரிய விலங்கு முதல் இரண்டு எழுத்துக்களில் உள்ளது. போக்குவரத்து விதிகளில் கூறப்படும் முக்கியமான ஒரு வார்த்தை நான்காவது எழுத்து ஐந்து மற்றும் ஆறாவது எழுத்துக்களோடு சேர்ந்தால் வரும். இதில் வரும் ஐந்தாவது எழுத்து சற்று மாறி வரும். பெண்ணை மரியாதையாக அழைக்கும் ஆங்கில வார்த்தை ஏழாவது மற்றும் எட்டாவது எழுத்துக்களில் இருக்கிறது. ஒன்பதாவது எழுத்தும் இரண்டாவது எழுத்தும் சேர்ந்தால் மண்ணால் செய்யப்பட்ட பொருள் சேமித்து வைக்கும் நீர் அல்லது தானியங்களை சேமிக்க வைக்க உதவும். கப்பலையும் இப்படி கூறலாம், பாத்திரத்தையும் இப்படி கூறலாம். நான்காவது எழுத்து கடைசி ஈரெழுத்துக்களோடு சேர்ந்தால் இந்த வார்த்தை வரும். அதிர்ஷ்டம் என்ற வார்த்தையின் ஆங்கில சொல் பத்து மற்றும் மூன்றாவது எழுத்துக்களில் உள்ளது. விடை என்ன கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.